Pebbles Tamil.
Hello friends, welcome to Pebbles. நான் உங்கள் Abhimani Sudha. Welcome back to my channel. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் திருபுவனம் சரபேஸ்வரர் திருக்கோயில். கும்பகோணத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நம்ம முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு இதனுடைய வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பெரிய கோயிலுங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி மகா கணபதி, திருவிற்குடி, வீராட்டானம், வழுவூர்.
கஜசம்ஹாரம் அது கோவில் எங்க இருக்கு அப்படின்னா வழுவூர். அதாவது.
நம்ம இப்போது திருபுவனம் சரபேஸ்வரர் கோயிலுக்குள்ளே செல்லலாங்க. உள்ளே போன உடனேயே பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை வணங்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றிலுமே பார்த்திங்கன்னா ஓவியங்களும் சிற்பங்களும் நிறையவே இருக்குது. அதாவது என்னென்னா பஞ்சபூத தலங்கள், அதாவது அக்னித்தலம் திருவண்ணாமலை, வாயு காளஹஸ்தி, நீருக்கு திருவானைக்காவல், ஆகாயம் சிதம்பரம், நிலம் காஞ்சிபுரம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே இந்த ஓவியங்களால் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலினுடைய தனிச்சிறப்பு பிரகலாதனை பற்றியும் நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்னென்னா இந்த தனிச்சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாரத முனியும் சுகபிரம்மரும் வருகை புரிதல், கருவில் இருக்கும் குழந்தை நாரதர் உபதேசத்தை கேட்பது, இந்த மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம பார்க்கலாம் உள்ள சென்றோன்னே. அதுக்கப்புறம் உட்பிரகாரத்துக்கு நம்ம செல்லலாம்.
உட்பிரகாரம் போனீங்கன்னா தூண்கள் பார்த்தீங்கன்னா தாராசுரம் கோயில் இருக்கிற மாதிரி தூண்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதாவது கும்பகோணம் என்று சொன்னாலே பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னா கோயில் நகரம்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோபுரங்கள், அதாவது வானுயர்ந்த கோபுரங்கள் வந்து நிறையா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது தெய்வீகமாக இருக்கும். வானை தொடும் அளவுக்கு கோபுரங்கள் தான் நமக்கு தெரியும். நம்ம வந்து கோயில் ஒரு ஒரு கோயிலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம். உள்ளே வந்து அனுமதி இல்லைங்கிறதுனால நம்ம சுற்றிலையுமே வந்து வீடியோ எடுக்கலாங்க. தல வரலாறு. பிரகலாதன், திருமால், தேவர்கள், மக்கள் முதலானவர்களுக்கு விளைந்த கம்பத்தினை நீக்கி அருளியதால் இத்தல இறைவன் கம்பகரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோயில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டுள்ளது. மூலஸ்தானத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனின் திருப்பெயர் ஸ்ரீ கம்பகரேஸ்வரர். தமிழில் நடுக்கம் தீர்த்த பெருமான் என்பது பொருள். திருபுவன ஈச்சரமுடையாக தேவர் என்பது இக்கோயில் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும் திருப்பெயராகும். இத்தலத்து அம்பாளுக்கு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி என்று பெயர். இக்கோயிலில் உள்ள தனிச்சிறப்பு சரபேஸ்வரர் சன்னதி ஆகும். சரபேஸ்வரர் தனிச்சன்னதியில் இருக்கிறார். சோழர்கால கட்டடக்கலைக்கு உதாரணமாக இந்த ஆலயத்தையும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தையும் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயத்தையும் கங்கை கொண்ட சோழபுரம் ஆலயத்தையும் குறிப்பிடுவார்கள். இக்கோயிலின் விமான அமைப்பு மேற்கண்ட கோயில்களில் உள்ள விமானங்களைப் போலவே அமைந்துள்ளது.
ஃபேமிலியோட வந்து நல்லா திருக்கோயில்.
இப்போ நம்ம தரிசனம் செய்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோபுரங்களை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா சற்று அதாவது ஒரு ஃப்ளோர் வரைக்கும் நல்லா ஏற்றிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஏற்றம் இருக்கும். இது வந்து என்னென்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். நிறையா விஷயங்கள் வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீரும், திருமண பாக்கியம் ஏற்படும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கோயில் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி கோபுரத்துக்காகவே எடுத்துகிட்டு இருக்காங்க. கோபுரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதாவது அற்புதமாக இருக்குது பார்க்கவே. நம்ம கோயிலை சுற்றி வரலாம். அம்பாள் ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி. இந்த அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா அதாவது என்ன கொலு பொம்மைகள் வச்சு தினமும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி அறம் வளர்த்த நாயகி இன்னொரு பெயர். நம்ம சுவாமியை தரிசனம் செய்துட்டு வரலாங்க. ஏன்னா உள்ள வீடியோ அலௌடு இல்லைங்கிறதுனால நம்ம இங்கே வரைக்கும் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா கொலு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தீமாக அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அஷ்டலக்ஷ்மி, ஒரு கல்யாணம், வைபவம், அது மாதிரி நிறையா விஷயங்களை வந்து இந்த கொலு பொம்மைகள் மூலமாக தெரியப்படுத்துகிறாங்க. அதாவது 10 அவதாரங்கள், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இப்போ கொலு பொம்மையிலேயே நம்மளுக்கு தெரியும். காளி தேவி அப்படியே நம்ம பார்க்கலாம்.
எம்பெருமான், கர்மகேஸ்வரர், பார்வதி தேவி, தர்மசம்வர்த்தினி நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டோம். இந்த டைமில் என்னென்னா கூட்டம் இல்லை, அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நம்ம இங்கே வந்து என்னென்னா நிறையா விநாயகர் கோயில் வந்து நிறையா இருக்குது. அதாவது என்னென்னா சண்டிகேஸ்வரர், பைரவர், நவகிரகம், இந்த மாதிரி நிறையா கோயில்கள் உள்ளேயே இருக்குது. அதாவது ஒரு ஒரு தூண்களும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. கோயில் வளாகமே மிகப்பெரிய வளாகம். இப்போ நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்த கோயில் எதுன்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீ சரபேஸ்வரர். இதுதான் மெயின் டெம்பிள். நம்ம வந்து எம்பெருமானையும் பார்வதியும் தரிசனம் செய்த பிறகு நம்ம சரபேஸ்வரர் தரிசனம் செய்யலாம். விளக்குகள்லாம் எங்கே ஏற்றுறாங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வைக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 11 தீபம், 108 தீபம், ஒரு ஒரு தீப எண்ணிக்கைக்கும் அதாவது நம்ம வேண்டிக்கக்கூடிய பலன்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லி வந்து நிறைய பேர் ஏற்றுறாங்க. நான் வந்து இன்றைக்கி 11 தீபம் ஏற்ற போகிறேங்க. இதற்கும் ஒரு பலன் இருக்குது. அதாவது எங்கே கோயிலுக்கு சென்றாலுமே பார்த்திங்கன்னா நம்ம தீபம் ஏற்றி வைப்பது வழக்கம். அதில் வந்து என்னென்னா இங்கே 11 தீபம், 21 தீபம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய இடம் வந்து இதுதாங்க. இந்த கோயிலினுடைய முக்கியமான ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மசம்வர்த்தினி அப்படிங்கிற மாடு தாங்க. இந்த கோயிலில் வந்து என்னென்னா சுற்றி வராங்க, அங்கேயே தான் இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு தான் வரோம். இப்போ அகத்திக்கீரை சாப்பிட்ருக்காங்க, அகத்திக்கீரை கொடுத்தாச்சு.
என்னது?
தர்ம சம்வர்த்தினி அம்பாளுடைய பெயர்.
ஆ.
தர்ம சம்வர்த்தினி.
நம்ம திருபுவனம் சரபேஸ்வரர் கோயிலை பற்றியும் அதனுடைய தனி சிறப்புகளையும் பற்றியும் நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே கேட்கலாம் வாங்க.
இந்த ஊர் திருபுவனம்னு பேர். திரிபுவனம்னா திருன்னா மூணு, திரின்னா மூணு, புவனம்னா கோட்டைங்க. முன்னாடி கடவுள் 3 அசுரர்கள்லாம் கடவுள்கிட்ட போய் வரம் கேட்டால் அவர் கொடுத்தார். அவன் வந்து யானை முகத்தோட ஒருத்தன், சிங்க முகத்தோட ஒருத்தன், மாடு முகத்தோட ஒருத்தன். அப்படி வரன் கேட்டோன்னே வரன் கொடுத்துட்டா சுவாமி. அவன் அசுரத்தன்மையாக கடைசியில் என்ன பண்ணா 3 பேரும் 3 கோட்டை மாதிரி கட்டு வந்து எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சுட்டான் விளையாட்டா. அவனை வந்து தேவர்களாக நடுங்கினாங்க, மனிதர்களாக நடுந்தாங்க. முதல்ல அவன் அந்த நடுக்கத்தை சுவாமி போக்கினார். கம்பஹரேஸ்வரன் பேர். நம்ம பூகம்பம் சொல்லுவோம். பூகம்பம்னா நில நடுக்கங்கிறோம். கம்பம்னா நடுக்கம், ஹரேஸ்வரன் போட்டு கம்பஹரேஸ்வரன் சுவாமி பேர். தமிழ் வந்து நடுக்கம் தீர்த்த பெருமான் பேர். ரெண்டாவதாக நரசிம்மாவதாரம்னு ஒரு அவதாரம் இருக்கார் மகாவிஷ்ணு, ஹிரண்யகசிப சம்ஹாரம். அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். பிரகலாதனுடைய அப்பா ஹிரண்யகசிபுங்கிறது பெரிய அசுரன். அவனை சம்ஹாரம் இப்படி தான் விதி. அப்போ ஹிரண்யகசிபு பிரகலாதனுடைய அப்பா சம்ஹாரம் பண்ணுற போது இந்த பூமியில் ரத்தம் விடப்படான்னு அப்படி கிழிச்சு தானே தொடையில் வச்சுன்னு கிழிச்சு அந்த ரத்தம் போல தான் இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக. இந்த அசுரத்தம் உள்ள பொண்ணுடைய நரசிம்மசாமியே உக்ரம், அசுரத்தை வர உள்ளே பெடுத்து தன்னுடைய நினைவு இல்லாத ரொம்ப உக்கிரமாக ஆடுறாரு. அவர் ஆடுற இடம்லாம் நரசிங்கப்பட்டு நரசிங்கப்பட்டு சொல்கிறோம். அவரை உணர்வுபடுத்தணும். அவர் உடம்புலேருந்து அந்த அசுரத்தை பூமியில் விழாது இருக்கணும். அதுக்காக சிவபெருமானை வேண்டாங்க. இந்த உள்ள உள்ள சுவாமி கம்பஹரேஸ்வரர் தான் யாழி முகம், 8 காலு, 4 கை, 2 ரெக்கை. சிங்கத்தை அடக்கக்கூடியது யாழி. எல்லா கோபத்திலையும் யாழின்னு ஒன்று இருக்கும். அது சிவனுடைய அவதாரம்.
யானை முகம், மனித உடம்பு, பின்னாடி 8 கால், அட்டாபாதாயமே பட்சி ராஜாயமே காயத்ரி, 8 கால், 4 கை, ஒரு கையில் மான், ஒரு கையில் மழு, ஒரு கையில் சர்ப்பம், ஒரு கையில் அக்னி. சிவன் காலாக்னி ருத்ராயன் பேர். மான் வந்து நம்மளே நார்மல் படுத்தும், மழுவாயுதம் சத்துருக்களை சம்ஹாரம் பண்ணிடும். இந்த ராகு பாம்பு ஒன்று வச்சுருக்கார், ராகு கேதுன்னு ஒரு நம்ம ஜாதகத்தை உண்டு. ராகு கேதுக்கு வீடு கிடையாது. யார் வீட்டில் இருக்கானோ அவனை தூண்டி விட்டு அவன் அந்த மாதிரி செய்வான். அதனுடைய குணம் அவனுக்கு, அவனுடைய சிரமமெல்லாம் நமக்கு குறையணும். ஆனால் ராகு காலம் கேது காலம், ராகு கேது ஒன்று தான் நிறையா பிரிஞ்சிடுறாங்க. ராகு காலம் கேது, அப்போ ராகு கேது ஒன்றா தான் இங்கே பூஜை பண்ணுறோம். ராகு காலம்னு எல்லாரும் சேர்த்து பண்ணப்பட்டோம். இந்த நம்ம ராகு காலம்னு என்ன பண்ணோம்னா மாந்தின்னு ஒரு தோஷம், நம்ம எவ்வளோ நினச்சாலும் நடக்காது. ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை. கேதுன்னா கோபத்தை உண்டு பண்ணும், நம்ம சத்துருக்களை இது பண்ணும். அந்த இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதுக்காக நரசிம்மத்தை சிவன் வந்து 4 கையும் வச்சிருக்கார். ரெண்டுமே மான் நம்மளே சார்ந்தப்படுத்த எப்படி இருக்கணுங்கிற தத்துவத்தில் மான், மழுவாயுதம் எதிர்க்கிற சொல்கிறது. இந்த காலாக்னி ருத்ரான்னு பேர். சிவனுக்கு பேர் காலாக்னி. அவர் கையில் வச்சு காலாக்னி. எல்லா ஒரு உயிரினக்கிழங்குல ஒரு ஜீவன், ஒரு ஹீட் இருக்கும், அது பேர் அப்புறம் வராது. அது காலங்களை நிர்ணயம் பண்ண அக்னி காலாக்னின்னு பேர். ஒன்று பாபங்களை பொசிக்கிடும், ரெண்டாவது நமக்கு ஒளியை கொடுக்கும். அந்த ரெண்டு தத்துவத்திலையும் இந்த காலாக்னி. மழுவாயுதம் சர்ப்பம் வச்சிருக்கார் அந்த காலத்தில். இந்த தத்துவத்தில் யாழி முகத்தோட சிவபெருமான் 8 காலோடு இருக்கார். நரசிம்மத்தை அப்படி கப்பி இந்த பூமியில் அந்த ரத்தம் வைப்பார். ஆகாசத்துக்குன்னு போயிட்டார். பூமியில் வந்து அசுர குழந்தை பிறக்கும், மகாவிஷ்ணு அம்சம் பட்டது. கெட்ட குழந்தை பிறந்தா அப்புறம் யாராலும் அழிக்க முடியாது. அதுக்காக நரசிம்மத்தை புவி ஈர்ப்பு தான் கலந்து கொண்டு போயிடுறாரு. அந்த பட்சி கொண்டு போகிறது சிவன் தான். அங்கே கொண்டு போய் தன்னுடைய வஜ்ரநாத்தை ரத்த பையை பொத்து விட்டுருது. இந்த ரத்தம்லாம் பீரிட்டு காற்றோட காற்றா கலந்துருது. தேவையில்லாத பொருள் உடம்புலேருந்து போயிடுத்து. சிவன் தொட்ட ஸ்பர்ஷம் தொட்ட உடமாத்திரத்தையே அவர் நரசிம்மமூர்த்தி சாந்தா பெறார். ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். உண்மையான அம்மா தொட்டால் டக்குன்னு அந்த அழுகை நிறுத்தும். அந்த ஸ்பர்ஷம் வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கு தான், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி சிவன் தொட்டோன்னா சாந்தப்பார். அந்த தத்துவத்தில் தான் சரபேஸ்வரர் இருக்கார். சரபேஸ்வரர்னா சிவா, விஷ்ணு, காளி, துர்கை பெரிய மூர்த்தியாக நமக்கு காட்சி தர்றார். இந்த அவதாரத்தை ஊரு வியாதி மிருத்தி ரிபக்னஞ்ச சண்டபாதாதி வேகினம். இவர் வெளிப்பட்டால் என்னடா பண்ணா ஃபஸ்ட்டு வியாதியெல்லாம் போயிடுது. அபமிருத்தியோ காலமிருத்தியோன்னு மனிதனோடு கூட வந்துட்டே இருக்கும். அபமிருத்தினா மனக்கவலைகள். மனக்கவலை இல்லாத மனுஷனே இருக்க மாட்டான், ஒவ்வொருத்தருக்கும் இருக்க. இந்த மனக்கவலை ஜாஸ்தி வந்தாலே அந்த வியாதி வந்துடும். அப்புறம் காலமிருத்தியுன்னு ஒரு மிருத்யு. நிறைய நம்ம ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். அது துல்லியமான நேரத்தில் நம்ம எதிர்பார்த்தா கூட அது வந்துடுது. இந்த ஆக்சிடெண்ட்டு வர்றது எவ்வளோ பேர் எத்தனையோ அடிப்படுற நம்ம பார்க்குறோம். ஆனால் இவரை வழிபடுறதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னா 90% ஒரு காப்பாற்றி விட்டார் பக்தனுக்கு. 10% தெரியாது. வெளியிலேருந்து ஆட்டோக்காரன் வந்து மோதி ஏதாவது பண்ணுறாப்புல, உள்ளே வந்தால் செய்ய பாஷை அப்படி திருக்கிலே இருக்காது, அப்படி பண்ணிவிடுறார் பக்தனுக்கு. சத்ருன்னா ரெண்டு சத்ரு. ரெண்டு சத்ருன்னா யார் யாருன்னா, ஒரு சத்ரு நம்ம பக்கத்தில் இருப்பாங்க, நம்ம உங்களை தெரியும், என்ன பண்ணாலும் தெரியுமா அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இன்னொரு சத்ருன்னா உறவினர்கள், நண்பர்கள். அது பேர் ரிப்புன்னு பேர், நமக்கே தெரியாது.
ரிப்புகுணஹா இவர் யார் வழிபடுறாரோ அவர் மறைமுகா சத்துருக்களையும் நேரடியான சத்துருக்களையும் அடக்கி வச்சிருக்கார்கள். நம்மகிட்ட வராத பாதுகாப்பாக இருக்கு. சத்ருவை அழிக்கிறது கிடையாது, அழிக்கிறது சில நாள் அழிச்சிடலாம், ஆனால் ஆக்கிறது கஷ்டம். அதனால் பாதா நிவர்த்தி, சத்ரு பாதா நிவர்த்தின்னா பக்தனுக்கு சத்ருவனுடைய தொல்லையெல்லாம் வராத அந்த நிவர்த்தி பண்ணுறார். பாதா நிவர்த்தின்னு இடையூறுலாம் வராத காத்துக்கிறார். அந்த சத்ரு பாதா நிவர்த்தி தான் இங்கே ஹோமம். இதற்கு ஹோமம்லாம் இருக்கும். சரபர சிவனை வண்டி தான் நரம்பு தளர்ச்சிகள் பித்ருக்கள் சாபம் இருந்தால் போதும் நடுக்கம் தீர்த்த பெருமான். அவருக்கு மகன்யாச ருத்ர ஜபத்தோடு ருத்ராபிஷேகம் பண்ணுறோம் உண்டு. அம்பாள் திருமணம் நல்லா இருக்கணும், கணவன் மனைவியும் நல்ல குழந்தையாக இருக்கணும், வாழ்க்கையில் சம்பாதிக்க பண்ணணும்னா நல்ல விதமாகவே செலவாகணும். அதுக்காக ஸ்ரீ சூக்தம் ஜபம். நவராத்திரி 10 நாள் லலிதா சாஸ்திரான்னு பண்ணுறோம். அம்பாளை மூணாக பார்க்குறோம். அம்பாளை என்ன பார்க்குறோன்னா கோபேஷு காளி, ரொம்ப கோபம் தான் காளியாக போயிருக்கான். பிரத்யங்கராணி பத்ரகாளி வேண்டிருக்கு. சமரேஷு துர்கா, துர்கையும் வென்றிருக்கு. அப்புறம் லலிதான்னு ஒன்று. லலிதானா உத்தர உத்தர அழிச்சுண்டு அழிச்சுண்டு லலிதான்னு மென்மேன் பேர். உட்காந்தா ராஜராஜேஸ்வரி லலிதா அம்மா சொல்லணும். உட்காந்த இடத்துலேயே எல்லாரும் சிரிச்ச முகமாகவே அடிக்க வரவங்க கூட சிரிச்ச முகமாக பார்த்தா எனக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடும். அந்த தத்துவத்தில் இங்கே லலிதா சாஸ்திரமாக அம்பாளுக்கு பண்ணுறோம். நவராத்திரி 10 நாள் லலிதா சாஸ்திரமாக பண்ணுறோம். லலிதா பாராயணான் லேடிஸ் எல்லாம் வந்துட்டு லலிதா சாஸ்திரம். லலிதானா மென்மை, எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டே இருந்தாருன்னா அவனோட மென்மை இல்லாதப்படும். அந்த தத்துவத்தில் லலிதா தான். சரபேஸ்வரன்னா வியாதிகள், மனக்கட்டுங்கள், கோர்ட்டு விவகாரங்கள், சைவ தோஷங்கள், திருஷ்டி தோஷங்கள், எதிரிகள் தொல்லைகள், மாந்தி தோஷங்கள்லாம் போக்கக்கூடியவர். நமக்கு வர பிரச்சனையெல்லாம் சாந்த பண்ணி கொடுத்தார். முக்காவாசி அவர் எடுத்துட்டு பாதி தான் கொடுக்குறாங்க, காவாசி கொடுக்குறாங்க. அதனால் நமக்கு மன நிம்மதிக்கு, மன நிம்மதி நம்மளுடைய கவலை யார்கிட்ட சொல்கிறது? ஒரு சின்ன வயசில் அப்பா அம்மாட்ட சொல்லுவோம். அப்பா அம்மா வயசாகிடுச்சுன்னா அவர்கிட்ட சொன்னான்னா அவங்களால தாங்கிக்க முடியாது இல்லையா? அப்பா அம்மாட்ட சொல்லு, அது ஒரு கேஸு, கவலைங்கிறது கேஸு. யார்கிட்டயா சொன்னால் தான் இருக்கும், யார்கிட்ட சொல்கிறது? அதனால் கடவுள்கிட்ட சொல்லிட்டா அவர் நிச்சயமாக நமக்கு ஒரு நம்பிக்கை, அவர் காப்பாற்றுவார். நம்பிக்கை தான் வாழ்க்கையே, அவர் காப்பாற்றுவார். அந்த தத்துவத்தை தான் சரபேஸ்வரர். இவருக்கு சிறப்பான பூஜைகள்லாம் நாங்கள் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்னா, இங்கே சுவாமி மேலே 11 அசிதாங்க பைரவர், ரூர் பைரவர், சண்டை பைரவர், 8 பைரவர் இருக்கார். பைரவர் ஏன் வந்தான்னா, கோபமாக இருந்தால் காளி, காபி பிரத்யங்கரான பத்ரகாளி, அவள் ஒரு மர்தராசன சம்ஹாரம் பண்ணார். ரொம்ப கோபமாக போயிட்டா. அவள் கோபத்தை யாரும் அடக்க முடியல. கல்கட்டான்னு சொல்லுவோம், காளிக்கட்டம் தான் கல்கட்டான்னு சொல்லுவோம். ஆனால் அந்த நேரத்தில் கிட்டக்க யாருமே போக முடியல சாமிகிட்ட, அம்பாள்கிட்ட. சாமியை போய் கீழே படுத்துறார். சாமி மேலே ஏறி ஆடுறா. அப்போ பார்த்தா என்னடா என்ன ஒன்றே அவர் உடனே குழந்தைய, க்ஷேத்திரன்னா பூமி, பாலன்னா குழந்தை, க்ஷேத்திர பாலன்னு பைரவர் இருப்பார். அப்படியே குழந்தை கத்தினோடனே அவ்வளோ கோபத்திலையும் குழந்தைன்னு அந்த அம்மா தூக்கி டக்குன்னு தூக்கிடுறா. அவள் அந்த கையா தூக்கிட்டு க்ஷேத்திரபாலன் பைரவர் சொல்கிறோம். இந்த பைரவர் வந்து 64 பேர் உலகத்தில் இருக்காங்க. இந்த 64 பைரவரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக 8 பைரவர் இருக்கார். அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீச்சு பைரவர், சம்ஹார பைரவர். இவா கண்ட்ரோலில் அந்த 8 பைரவம் இருக்கார். இந்த 8 பைரவருடைய சுரூபம் தான் சரபேஸ்வரர். பைரவ ஸ்வரூபம் வந்து பைரவர் வந்து ராத்திரியில் கண் முழிச்சு பகலில் மட்டும் எல்லா பூரா கண் முழிப்பாங்க பேர் வந்து. அதனால் எப்போ பார்த்தாலுமே நம்மளை பார்த்து பக்தனை பார்த்துட்டு இருக்கிறவர் தான் சரபேஸ்வரன். அம்பாள் அதே மாதிரி தான். அம்பாள் வந்து உண்மையேஷி நிமிடோத்பன் விபன்ன புவனாவள்ளி மகா, ஒரு நிமிஷம் கண்ண முடியணும்னா உலகமே அழிஞ்சிடும். மீனாட்சின்னு பேர். மீன் வந்து கண் இனிமே கிடையாது, மீன் பார்த்துட்டே இருக்கும், மூட முடியாது. அதனால் உண்மை அந்த மீனாட்சின்னு அவருக்கு ஏன் பேர் என்ன, அட்சின்னா கண். அந்த நம்மளை எப்போ பார்த்தாலும் காப்பாற்றுட்டு இருக்க ராத்திரி பகல். அதுமே சரபேஸ்வரர் காப்பாற்று. வியாதி மிருத்தி ரிபுக்னஞ்சா சண்டவாதாதி வீகுன்னு சொன்னேன். வியாதிகள்லாம் போக்குறார், ரிப்புனா மருமா சத்துக்களை போக்குறாரு, பெரிய பெரிய பூகம்பமான ஆபத்துலேருந்து காப்பாற்றுதா தியானம். இவருக்கு வந்து சிவனுக்கு ருத்ரன் ஜபம் பண்ணுறோம், மகன்யாச ருத்ர ஜபம் பண்ணுறோம். ருத்ரம்னா கண்ணு தான் அது. அது ருத்ரம்னா நம்ம வந்து சுவாமியுடைய கண், ருத்ராட்சம் சொல்கிறோம். அவரை பண்ணுறதால ஆயுள்படுத்தி மூளையெல்லாம் வளர்ச்சி குழந்தையெல்லாம் கம்மையாக பிறக்கிறது, அதெல்லாம் ஒரு இதுதான். அந்த பிதிர்சாபனை பற்றிக்காக அவருக்கு. அம்பாளுக்கு திருமணம் ஆகணும், கணவன் முன் ஒத்துமையாக இருக்கணும், நல்ல குழந்தையாக பிறக்கணும், வாழ்க்கையில் சம்பாதிச்ச பண்ணணும்னு நல்ல விதமாக செலவாகணும். 10 பேருக்கு சாப்பாடு போடலாம், கோர்ட்டுக்கும் ஆசையும் கூடுமானம் போகக்கூடாது. அதுக்காக அவருக்கு அந்த தான் லலிதா சாஸ்திரம் போட்டோம். சரபேஸ்வரர் மெயின் இங்கே இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்காக கோர்ட்டு பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லைகள், மாந்தின்னு நம்ம எவ்வளோதான் மட்டும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, பையன் படிக்க மாட்டேங்கிறான், வெளிநாடு போக மாட்டேங்கிறான், அவங்க அவங்க எனக்கு வீடு கட்ட முடியல, அந்த மாந்தி தோஷத்தை இவர் போக்குறார். ராகு கேது தோஷத்தை போக்குறாரு, வியாதியெல்லாம் போக்குறாரு, நமக்கு மன நிம்மதி தர்றாரு. இவருக்கு இங்கே ராகுகால விசேஷம்னா வியாழக்கிழமை தவிர பாக்கி ராகுகாலெலாம் இங்கே பூஜை பண்ணுறோம். அதனால இங்கே மீன் பூஜை ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் தான் மீன் பூஜை. மீன் பூஜை ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலத்தை எல்லா பூஜையும் தீர்க்கிறது. அவங்க 3000 பேர் வராங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திராலேருந்து வராங்க. இந்த கோயிலில் ஒரு சப்ஜெக்டாக 11 தீபம் போடுவாங்க. தீபத்தில் எல்லா பாபங்களும் போயிடும், ஒளியும் கொடுப்பாங்க. இதுதான் தீபம். 11 தீபம், 11 பிரதட்சணை பண்ணுறாங்க. பிரதட்சணம்னு சொன்னால் நம்மளை அறியாத நமக்கு தெரியக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் அது. நடக்க முடியாத இருக்குல்ல, அப்படியே பண்ணிட்டே இருந்தாங்கன்னா ரத்த ஓட்டங்கள்லாம் சர்க்குலேஷன் ஆகிட்டு இருக்கும். ஒரே இடத்த தங்காது. புதுசாக கார் வாங்கினா உடனே கொஞ்ச நாள் இருந்ததுன்னா அந்த கார் வீணாக போயிடும், ஓடிண்டே இருந்தார். அது மாதிரி 11 பிரதட்சணம், 11 தீபம், 11 வார பூஜைன்னு சொல்லுவோம். 11 வீக் பூஜைன்னு சொல்லுவோம். 11 வாரம் அவள் குடும்ப ஃபேமிலி பூஜை, அவள் வாழ்க்கை என்னென்ன சப்ஜெக்டோ கோயிலே அனுப்புகிறான், நாங்களும் அனுப்புகிறோம். அது மாதிரி பண்ணுறான். இதை வந்து தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிகர்னு அப்பாவா வந்து அவர் தான் அந்த தருமபுர ஆதீனம் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவர் நிறையா செய்கிறார். இப்போ இந்த ஜோதி டிவியில் வர மாதிரி நாங்கள் மூலவருக்கு தான் எல்லாம் செஞ்சிடணும், உற்சவருக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு வாசலில் ஒரு தமிழ் மாதம் முதல் நாள் உற்சவருக்கு வச்சு வெளியில் வச்சு அபிஷேகம் பண்ணி எல்லாரும் பார்க்குறாங்க. அபிஷேகம் பண்ணி ஒரு ஹோமமும் பண்ணுறோம், ருத்ர ஹோமம் அதே பண்ணுறோம். உற்சவரும் விடப்படாது அப்படின்னு வச்சுருக்கோம்.
சரி.
ஒரு சகசிரநாமார்ச்சனை ஒன்று பண்ணுறோம். ஃபஸ்ட்டாக ஒரு 2000 ரூபாய்க்கு சகசிரநாம வெள்ளி இல்லாத 1500 ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஓகே.
ஒரு ஞாயிற்று பண்ணி பொறுத்தா பண்ணணும். அது ரேட்டுங்கிறதே கொஞ்சம் முன்ன பண்ண வரும்.
சரிங்க.
அதான் தனிப்பட்ட முறையில் பண்ணால் அந்த தனி இதெல்லாம் போடுறது. அபிஷேகம்னு ஒன்று பண்ணுறோம்.
அபிஷேகம் காலத்தில் அபிஷேகம் பார்த்துட்டோம். யாகம்னு ஒன்று. இந்த யாகம்ங்கிறது பெரிய பூஜை, ஒரு 2 மணி நேரம் பூஜை. அது சரபேஸ்வரர் கொண்டு பண்ணுறோம். 11 வாரம் முடிஞ்சோன்னா காரியம் வெற்றி ஆகிடும். அந்த 11 வாரம் முடிஞ்சோன்னா காரியம் வெற்றி ஆனோன்னா யாகம் பண்ணுறோம். இந்த யாகம் தினம் நடக்கும்.
சரி, சரிங்க சுவாமி. இங்கே வந்து பரிகாரம் நிவர்த்தினா
அதான் பரிகாரம்னா என்ன பரிகாரம்னா, நான் ராகு தோஷம் மாந்திய தோஷ பரிகாரம்.
பரிகாரம், அதுக்கு இங்கே சிறப்பு பூஜைகள் செய்யப்படும்.
ஆமாம், சிறப்பு பூஜை. அந்த 11 வாரம் அர்ச்சனை பண்ணி அனுப்புகிறோம்.
ம் ம்
அவள் சப்ஜெக்ட் நிறைவேறத்துக்காக நேராக வந்தால் ஒரு சகஸ்ரநாமம், 1008 நாமம் இல்லை.
சரி. ம்
அப்புறம் அபிஷேகம் சகஸ்ரநாமம், அப்புறம் எல்லாம் பரிகாரம் தான்.
ஓகேங்க.
11 விளக்கு பரிகாரம், 11 பிரதட்சணம் ஒரு பரிகாரம்.
ஓகே ஓகே சுவாமி.
என் பேர் சுந்தரமூர்த்தி குருக்கள்.
சரிங்க, ரொம்ப நன்றி சாமி.
வா
நான் உங்கள் நம்பரு இதெல்லாம் சேர்த்து நான் இதை முடிச்சுக்கிறேன்.
நீங்கள் எங்கே?
நீங்கள் இவ்வளோ பரிகாரத்தை பற்றி நிறையா டீட்டெயில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஆவினுக் கருங்கலம் அரணைந்தாடுதல் பூவினுக் கருங்கலம் புங்குதாமரை ஆவினுக் கருங்கலம் அரணைந்தாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயமின்னு ஒரு பாட்டு. பூ தாமரை பூ பூத்திருக்கும், எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவோம். ஆனால் அதுக்கு வாழ்க்கையில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரே சகதியிலும் கீழேயும் அந்த வாழ்க்கை சொந்தக்காரெல்லாம் இருக்கும். அந்த கவலையெல்லாம் இல்லாத நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறது தாமரை பூ.
நம்பரு.
அது பசுமாடு, அது என்ன பால் அது சாப்பிடாது, பிறருக்கு சுவாமிக்கு தான் அது கொடுக்குறது, நம்ம சாப்பிட்றோம். பிறருக்காக வாழ்து பசுமாடு. பூவினுக்கரங்களும் பொங்கு தாமரை ஆவினுக்கரங்களும் அரண் ஐந்து பரமேஸ்வரன் இந்த பால் அரண் ஐந்து பஞ்ச அரண் ஐந்தாள். கோவினுக்கரங்களும் கோட்டமிழுது. ராஜாவாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். கோட்டம்னு நேர்மை அதெல்லாம் அந்த இருக்கணும். ஆவினுக்கரங்களும் கோட்டமிழுது நாவினுக்கரங்களும் நமச்சிவாய. இந்த நாக்கு வந்து நமச்சிவாய சொன்னால் அது அந்த தத்துவத்தில் நிறையா இருக்குங்க. வாங்க வந்தால் வாங்க.
திருபுவனம் சரபேஸ்வரர் கோயிலில் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. அதாவது சரபேஸ்வரருக்கு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும், கல்யாணம் ஆகலைனாலோ, தொழில் விருத்திக்காக, பார்ட்னர் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரபேஸ்வரர் வந்து 11 முறை சுற்றி வந்து 11 தீபம் ஏற்றி வச்சா அது வந்து நிறைவேறுங்கிறது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் திருப்புவனம் சரபேஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிய பிறகு திருப்பியும் நம்ம இங்கே வந்து அதே மாதிரியும் செய்யலாம். இந்த வீடியோ கட்டாயம் பிடிக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவு ஒரீஇ அல்லச் செயின். மனம் நடுநிலை தவறும்போதே நாம் கெடப்போகின்றோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நடுநிலை தவறும்போது புகழ் கெட்டு பழிவந்து சேரும்.
Pebbles Tamil.